இதில் பிரதான பூஜைகளில் பாக்கி உள்ள சில விஷயங்களும் மற்றும் இந்த பூஜையின் மகிமையை மீண்டும் ஒரு முறையும் தெளிவாக இதில் விரிவாகவும் கூறுவோம். அவற்றில் அனைத்து பூஜைகளும் முடிஞ்ச பிறகு ராஜ உபச்சாரங்கள் பிரதான பூஜைகளில் வரக்கூடிய முக்கியமான பூஜைகள் சம்பந்தமாக இதில் தெளிவாக கூறப்படும். இதில் எடுத்துக்கிட்டோம்னா முதலில் பூர்வாங்க பூஜைகள், ரெண்டாவது விக்னேஸ்வர பூஜை, மூன்றாவது பிரதான பூஜை. அதை பிரதான பூஜையில் பிரார்த்தனை, சங்கல்பம், விக்னேஸ்வர யதாஸ்தானம், கண்டா பூஜை, மணி பூஜை, கலச பூஜை, தியானம், தோரகஸ்தாபனம், ஆவாகனம், ப்ராண பிரதிஷ்டா, சமஸ்த உபச்சார பூஜைகள், அங்க பூஜா, ஸ்ரீ லட்சுமி அஷ்டோத்திர தச நாமாவளி, உத்ராங்க பூஜா, நிவேதன மந்திரங்கள், ராஜோபசாரங்கள், தோக்ரந்தி பூஜை, அர்க்கிய பிரதானம், சரடு எடுக்கிற ஸ்லோகம், சம பிரார்த்தனை, உபாயன தானம், புனர்பூஜை யஜாஸ்தானம் என்று சொல்லக்கூடியவற்றை அனைத்தும் இதில் தெளிவாக கூறப்படும். இந்த ஆறாவது பகுதியுடன் இந்த பூஜை நிறைவு பெறும் என்று வரலட்சுமி விரதத்தை பற்றி முழுமையாக இந்த 6 பகுதிகளிலும் முதல் பகுதியிலிருந்து 6 பகுதி வரை தொடர்ச்சியாக அவற்றை முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்லோகங்கள், மந்திரங்கள் அனைத்தையும் முறையாக படித்து அவற்றை பூஜை செய்து வரும் பொழுது வரலட்சுமியின் பூரண அருள் முழுமையாக கிடைத்து அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.